வணக்கம், வாங்க நண்பர்களே, பெயிண்ட் மிக்ஸ் பண்ணுறதை பார்க்கலாம். பாருங்க, மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்க, மிக்ஸ் பண்ணி இருக்கிறத பாருங்க. மஞ்சள், வெள்ளை, கருப்பு போட்டு, மஞ்சள், வெள்ளை, நீலம் மூணையும் போட்டு மிக்ஸ் பண்ணி பிரிண்டிங் பண்ணுறது. பிரிண்டிங் பண்ணி முடிகிறப்போ இந்த கலர் தாங்க வரும். இதான் கலர். சிகப்பு இருக்கு. இதோ பாருங்க கலர், இதுதான் கலர். இந்த கலர் தான் வரும் கடைசியில். இப்படி தாங்க செக் பண்ணுறது. Good, good. Guys, colour சரியாக வந்துருச்சு. அதான் கலரா? இதாங்க அந்த பிளேட், அதை ஓட்டுற பிளேட். பிளேட்டுக்கு தான் பெயிண்ட் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க. வாங்க, கீழே போகலாம். கீழே போயிட்டு பார்க்கலாம் நான் வேலை செய்கிறத.
பார்த்தீங்கன்னா டொப்பு அடித்து வச்சுருக்கேன். அப்படி தாங்க அடிக்கிறது. ஒன்று ஒன்றா தான் அடிக்கணும். பாருங்க, டொப்பு அடித்து வச்சுருக்கேன். இதில் தான் அது போடுறது. பாருங்க வந்துருக்கிட்டு எனக்கு தான் ஒன்று ஒன்றா வரும். பாருங்க வரும், இங்கே வரும். வாங்க டொப்பு. பாருங்க, அடித்து போட்டு வச்சுருக்கேன் காட்டனில். இங்கே அடித்து பேக்கெட் பண்ணி வச்சுருக்கேன். 4 கலர். இங்கே எண்ணி எண்ணி கவுண்டிங் பண்ணி எண்ணி எண்ணி வச்சுருக்கோம். 50 50 எண்ணி பேக்கெட் பண்ணணும். 500 500. இதாங்க என் வேலை இன்னைக்கு. வீடியோ முழுசாக பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் அந்த மெஷினை பார்த்துருப்பீங்க. இதை தான் அமுத்தணும். வரும் அமுத்த அமுத்த இது வேலை செய்யுண்டா. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.